அம்மா சொல்லு. அம்மாடா ப்ளீஸ் டா, அம்மா சொல்லு. ஆ
தன்னுடைய பெண் குழந்தைய அம்மான்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு சொல்றாங்க. ஆனா அந்த குழந்தை அப்பான்னு தான் சொல்லுது. மீண்டும் மீண்டும் அதை அம்மான்னு சொல்லு, அம்மான்னு சொல்லு, ஒரு தடவையாவது சொல்லுன்னு கேக்குறாங்க. ஆனா திரும்ப திரும்ப அந்த குழந்தை அப்பான்னு மட்டும்தான் சொல்லுது.
சரி அம்மா சொல்டா. அம்மா அம்மா அம்மா. சரி அம்மா சொல்டா. அம்மா ஆ அம்மா
அந்த பெண் சந்திரமுகியா மாறுவதற்கான சூழலை குழந்தை ரொம்ப ஈஸியா கிரியேட் பண்ணிடுச்சு. சத்தம் போட்டு சொன்னாலும் சரி, அஸ்கில சொன்னாலும் சரி, அம்மா என்ற வார்த்தை வாயில வரல, அப்பா என்ற வார்த்தை மட்டும்தான் அந்த குழந்தையுடைய வாயில வருது.
அம்மா ஆ அம்மா சொல்லு. அம்மாடா ப்ளீஸ் டா, அம்மா சொல்லு. ஆ
திரும்ப திரும்ப அம்மான்னு சொல்ல சொல்லி ஒரு கட்டத்துல நானே கன்ஃபியூஸ் ஆயிட்டேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்றாங்க.
அம்மா. நானே கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். அம்மா அம்மா அம்மா
குழந்தை ஒரு தடவை கூட அம்மான்னு சொல்லாம சுவத்துல மாட்டி இருக்கிற போட்டோ பக்கம் கையை நீட்டி அப்பான்னு தான் சொல்லுது.
ப்ளீஸ் அம்மா. அப்படிதான் அப்படிதான். அம்மா ஆ அம்மா.
நீங்க எத்தனை தடவை கேட்டாலும் அம்மான்னு சொல்ல முடியாது, அப்பான்னு தான் சொல்ல முடியும்னு தீர்க்கமான முடிவுல இருக்கிற டாடியோடைய லிட்டில் பிரின்சஸ் அடங்குது போ.
அவன் அங்க இருக்கான் போட்டோல, நான் இங்க நேர்ல இருக்கேன்.